Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து வளையல்கான டிமாண்ட் வந்து பயங்கர இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. பர்டிகுலராக இவங்க கடையில வளையல்கான டிமாண்ட் மட்டும் இல்லை, கஸ்டமருக்கான டிமாண்டும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. எதனால இவங்களால ஏன் இவ்வளோ பெருசா ஃபேமஸ் ஆகுதுன்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போலாம். இந்த கடை ஆக்சுவலாக தாம்பரத்துல இருக்கு. மோஸ்டாவே இந்த கம்பல் கடை, இந்த வளையல் கடைலாம் வந்து சவுகார்பேட்டில் ரொம்ப ஃபேமஸ்ல. ஆனால் ரீசெண்டாக தாம்பரத்துல இவங்க கடை பயங்கர பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. வாங்க போலாம். ஓகே, இதுதான் இவங்களோட கடை. உள்ள போலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நீங்க தான் வண வரும்போதே வணக்கமா நீங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வரும்போது நிறைய பேரு
ஒரு நிமிஷம் நம்ம பேசிக்கலாம். சரி, மைக்கு போட்டுக்கல. ஆ சொல்லுங்க.
வரும்போதே எனக்கு வந்து வணக்கம் மேடம் சொல்லுவாங்க. எனக்கு மேடம் சொல்லாதீங்க, அம்மான்னு சொல்லுங்கன்னுவேன். நீங்க மட்டும்தான் வரும்போதே வணக்கம்மான்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை கேட்கும் போதே எனக்கு.
ஸோ உங்களை பார்க்குறப்பவே ரொம்ப லட்சணமா அழகா இருக்கீங்க. ஆஹ் இந்த கடை ரொம்ப அழகா இருக்குமா. வந்தோடனே நிறைய வளையெல்லாம் ரொம்ப கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியா இருக்கு. பட் இந்த கடை வந்து ஆரம்பத்துல இப்படி இருந்திருக்காதுல்ல?
இந்த கடை வந்து எங்க கிட்ட கொடுக்கும் போதெல்லாம் வெறும் அதாவது டைலரிங் கிளாஸா இருந்தது.
ம்
கீழ்கடை மட்டும்தான் இந்த ஓனர் கொடுத்தாரு, கடை ஓனரு. கடையை கொடுத்து நாங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணதை வச்சு குடும்பமே சேர்ந்து உழைச்சதுனால அதை பார்த்துட்டு இந்த கடை காலியானோடனே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு ஃப்ளோரை எனக்குன்னு வளையலுக்குன்னு கொடுத்துருங்கன்னு அப்போ கொடுத்தது தான் இந்த கடை.
ம் ஸோ இந்த இந்த ஃப்ளோர் ஃபுல்லாவே வளையல் மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம்,
சூப்பர். ஸோ எத்தனை வருஷமா நீங்க இந்த வளையல் பிஸ்னஸ்குள்ள இருக்கீங்க?
வருஷன்றதை விட என் நான் தலைமுறையான்னு சொல்லதாம்மா அது கரெக்டாக இருக்கும்.
ஆ
நான் வந்து அஞ்சாவது தலைமுறை. ஊர் ஊராக போய் கடை எடுத்துகிட்டு போய் நாங்கள் திருவிழா வியாபாரத்துக்குலாம் போடுவோம்.
ம்
போடும்போது என்ன, மாட்டு வண்டியிலாம் நான் போயிருக்கேன். எங்கள் பாட்டி கூட நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கலாம் திருவிழா கடைக்கு போவாங்க. அப்போ திருப்பூருக்கு தான் பக்கத்தில் மாட்டு வண்டியில் போய் நான் ஆமாம் அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன்.
செங்கல்பட்டு பக்கத்துல. ஆ
அப்போ மாட்டு வண்டியில் மேலே சரக்கெல்லாம் வச்சுட்டு எங்கள் பாட்டி எங்கள் பெரியவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் அவங்களாம் வண்டி மேலே இருந்தால் கூட நான் தூங்கணும்னு மாட்டு வண்டி கீழே கூட அந்த ஒரு மாதிரி தட வைக்கால ஊஞ்சல் மாதிரி போட்டிருப்பாங்க பாருங்க.
ஆ
அதில் நான் போன அனுபவம் எனக்கு இருக்குது. எங்கள் பாட்டி பேர் கோவிந்தம்மாள்.
ஓகே.
அவங்க கூட தான் நான் வளர்ந்தது. அவங்க தான் என்னை வளர்த்தாங்க. அவங்கள அவங்கள கூடவே இருந்ததுனால அந்த உணர்வு எனக்கு அதிகமாயிட்டுது. ஒரு சின்ன பூக்கடையில் ஆரம்பிச்சது தான் நான். கொஞ்சம் கொஞ்சமாக வளையலெல்லாம் ஆரம்பித்து அங்கே ஒரு சின்ன கடையில் ஆரம்பிச்சது தான். நிறைய போட்டிகள், போராமைகள், நிறைய நிறைய மனசை கசக்கு கசப்பாகிற அனுபவங்கள்லாம் நிறைய நடந்தது. அதெல்லாம் தாண்டி வென்று இந்த நின்று இருக்கேன். அதுக்கு வந்து என் பிள்ளைகளும் என் எங்கள் வீட்டுக்காரரும் பக்க பலமாக இருந்திருக்காங்க.
பக்க பலமா இருந்திருக்காங்க. ஸோ உங்க பக்க பலத்தை பத்தி தான் பேச போறோம். உங்க வீட்டுக்காரர் பத்தி சொல்லுங்க.
அதாவது அவர் வந்து பதினாறு வயசுல சென்னைக்கு வந்தவருமா. விவசாயம் பண்ற ஃபேமிலிலேருந்து சென்னைக்கு வந்தது அவர் பதினாறு வயசு.
ம்
அவர் நேராக சென்னையில வந்துட்டு ஒரு சோடா கம்பெனியில தான் வேலை செஞ்சார் அவர்.
ம்
அந்த இடத்துல அந்த தொழில் அவர் கத்துக்கிட்டு நாங்க ஒரு வீட்டுல ஒரு போர்ஷன்ல இருந்தோம், பக்கத்து போர்ஷன்ல அவர் இருப்பாரு. ஒரு பத்து பேர் அங்க வேலை செய்வாங்க. நான் ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், ரொம்ப இல்லாத இதுதான், இல்லாத வீட்டு பொண்ணுன்னே சொல்லலாம். அவர் வந்து என் வறுமையான குடும்பத்தை பார்த்து இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவர் தான் என்னை எங்க வீட்டுல பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அவருக்கு உங்களை பிடிச்சி போய் தான் பொண்ணு கேட்டாரு.
ஆமா, வறுமை, அதாவது நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம். எங்க அப்பா பெயிண்டர் தான், எங்க அம்மாவும் எங்க அப்பா வளையல் கடை. எங்க நாங்க இப்ப எப்படி உழைக்கிறோமோ அதே மாதிரி எங்க அம்மா அப்பா உழைப்பாங்க. அப்புறம் என் தங்கச்சிங்க இருக்காங்க. எனக்கு எனக்கு முன்னாடி ஒரு அண்ணன் பெயிண்ட் அடிக்கிறவங்க.
ஆறு பேர் அவங்க குடும்பத்துல.
ஆறு பேர், ஆறு பேர்ல அண்ணன் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அக்கா. அவங்க வந்து பிஸ்னஸ் இது ஃபேமிலி என்ன சொல்லுவீங்க, வீட்டுல சம ஹவுஸ் ஒய்ஃபு, அது கூட நீ சொல்ல வரலம்மா, ஹவுஸ் ஒய்ஃபு.
ஹவுஸ் ஒய்ஃபா?
மூணாவதா இருக்கிறது நான். நாலாவது ஒரு தங்கச்சி நர்ஸா இருக்காங்க. அஞ்சாவது தங்கச்சி ஹவுஸ் ஒய்ஃபு. ஆறாவது தங்கச்சி வரலட்சுமி, அவங்க ஒரு யூடியூப்ல சேனல் வச்சுட்டு இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க.
யூடியூப் சேனலா? ஆ.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திறமைகள் இருக்கு, அது நாங்க ஃபாலோ பண்றோம் எங்க ஃபேமிலியில.
நீங்க இந்த ஆறு பேர்ல நீங்க மட்டும் தான் வளையலுக்கு வந்து வளையல் கம்பெனி வந்து வளையல் பிசினஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, எங்க அம்மா கிட்ட நான் கடையை வாடகைக்கு வாங்கினேன். எங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணும்போது கடையை விற்க போறோமான்னு சொன்னாங்க. அம்மா கடையை விற்கிறத நானே வாங்குறேன். அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சீட்டு கீட்டெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். ஒரு தண்டல் அப்போல்லாம் ரெண்டாயிரம் மூணாயிரம் சண்டல் வாங்க தண்டல்லாம் வாங்குவேன். அந்த தண்டல் வாங்கி சீட்டை எடுத்து எங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்து, எனக்கே கொடுமா, நான் குழந்தைங்களை வச்சு நான் கஷ்டப்படுறேன், எனக்கு தெரியாது வேற தொழில் எதுவும் தெரியாது, எனக்கு குடும்பம்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட வாங்கிட்டு மஞ்சள் குங்குமம் வளையல் பூவு எலுமிச்சை பழம் இதெல்லாம் போட்டு அப்படியே வியாபாரம் பண்ணேன். அந்த சின்ன கடை மார்க்கெட் உள்ளே இருக்க ஒரு கடை, என்னை வளர்த்த கடை, தாய் வீடுன்னா அந்த கடைன்னு சொல்லலாம். அது என்னை வளர்த்து விட்ட கடை. அது
எத்தனை வருஷம் முன்னாடி அந்த கடை வச்சிருந்தீங்க?
இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுமா.
ஓ, இப்ப இந்த கடை ஆரம்பிச்சு இருபத்தி அஞ்சு பத்து வருஷம் ஆகுது.
இந்த இந்த கடை ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷம். இந்த ஃப்ளோர் ஆரம்பிச்சு ஒரு எட்டு மாசம் ஆகுது.
எட்டு மாசம் தான் ஆகுது.
ஆமா,
இந்த ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வளையலுக்கு மட்டுமே.
வளையல் தான்ப்பா. இப்போதான் அம்மாச்சின்ற பேரு இப்போ வளர்ந்த பேரு தான். அம்மா கிட்ட வாங்கணும், அந்த அம்மா கிட்ட போய் வாங்கணும், நல்லா இருக்கும் மனசுக்குள்ள அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல கருத்து. அந்த கருத்துல நான் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கருத்து அவங்களுக்கு இருந்தாலும் அவங்க ஃபேமிலி ஃபேமிலியா வந்து எல்லாரும் வாங்குறாங்க. இப்போ லைவா என்னை பார்க்க வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறேன், அவங்க கிட்டயே அவங்க என்னை வந்து ஆஹ் கட்டி பிடிச்சி முத்தம் ஒரு நேற்று அம்மா ஒரு ஒரு அம்மா கொடுத்தாங்க. என் த எங்க பொண்ணை கூட பேச சொல்லுங்களேன், அவங்க அப்படியே அழுதுட்டே இருக்கிறாங்க. உன்னை உங்களை நான் தொட்டு பார்க்கலாமான்னு கேட்குறாங்க அவங்க. நான் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைம்மா வாங்கம்மான்னு சொல்லி அவங்கள நான் தான் கட்டி பிடிச்சோன்னா அவங்க அப்படியே உடம்பெல்லாம் ஆடி போகுது அவங்களுக்கு. ஏம்மா அப்படின்னா, இல்லைம்மா எனக்கு இன்னும் தெரியல, உங்ககிட்ட பார்க்கறது பேசணும். பெங்களூர்லேருந்து வந்திருந்தாங்க அவங்க. அந்த அம்மாவுக்கு வயசு எழுபது. அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னு கேட்டா மக்கள் வந்து மக்கள்ன்றத விட அந்த அம்மா என்ன மனசுல எந்த அளவுக்குல அவங்க எந் எந்த இடத்துல எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம் நிஜமாலே உங்களை பாக்குறதுக்கே ரொம்ப லட்சணமா இது வரைக்கும். இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாரும் வந்து சுடிதார் கிடுதார் போட்டு போயிடுறாங்க.
அம்மா லட்சணன்றது நான் என்ன மாதிரி நீ இந்த மாதிரி பண்ண நீயும் அழகா தான் இருப்ப.
ஓகே.
எல்லாருக்குமே ஒரு அழகு இருக்கு. நான் ஒரு கண்ணாடி, நீங்க என்னை எப்படி பாக்குறீங்களோ அந்த மாதிரி நான் தோற்றம். என் இடத்துல நீங்க நின்னாலும் நீங்களும் ஒரு அழகுதான்.
கண்ணாடி ரொம்ப அழகான ஒரு வார்த்தையா சொன்னீங்க.
நான் ஒரு கண்ணாடி தாம்மா, நிஜமாவே கண்ணாடி.
சோ எப்பல இருந்து இந்த மாதிரி தான் இருக்கலாம்? சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு ஆசை இந்த மாதிரி அழகா புடவை கட்டிக்கிட்டு?
இல்லப்பா, இல்லடாம்மா, இல்லம்மா, நான் வந்து ரொம்ப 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 கீழ்மட்டம் சொல்றேனே.
ஆ. ம்.
அதாவது எனக்கு எங்க அம்மா துணி எடுத்து கொடுத்ததே கம்மி தான். எங்க அக்காவுடைய துணி தான் நான் போடுவேனே அதிகமா. இரவலுக்கெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன், என் ஃப்ரெண்டுங்கிட்டலாம் துணி வாங்கி போட்டு சினிமாக்கு கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன். அந்த மாதிரி நிலைமையில இருந்து வந்தவ தான் நான். இன்னைக்கு வந்து என்னை இந்த அளவுக்கு எனக்குன்னு ஒரு ஒரு ரூமே இருக்கு, எங்க வீட்டுல வச்சிருக்காங்க.
ம்.
புடவைக்குன்னே ஒரு ரூம் இருக்கு, அவ்வளோ பெரிய இடம் இருக்கு, அவ்வளோ பெரிய ரூம் இருக்கு.
ஆ.
எங்க பசங்களும் எங்க வீட்டுக்காரரும் என்னை அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. சொந்தக்காரங்க நடுவில் இவங்கெல்லாம் எப்படி வாழ போறாங்கன்னு சொன்னவங்க மத்தியில நான் வாழ்ந்து காட்டணும்னு ஒரு வைராகியம் எனக்கு அப்பவே வந்ததுமா. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் என்ன வாழ போறாங்க, நாலு பச பசங்களை வச்சுட்டு எங்க படிக்க போதுங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்புவாங்க அப்படி சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க என் சொந்தத்திலேயே. நான் வந்து ஒரு இட்லி கடை போட்டிருக்கிறேன், வடை சுட்டு விற்றுருக்கிறேன், பூ விற்றுருக்கேன். இந்த பூ விற்ற இதுலேருந்து ஆரம்பிச்சது. நான் வ இட்லி ஒரு ரெண்டு கிலோ அரிசிலாம் போட்டு வீ வீட்டுக்கு முன்னாடி வச்சு வியாபாரம் பண்ணியிருக்கிறேன். மிட்டாய் கடை போட்டுருக்கிறேன், ரஸ்னா மோர் எல்லாம் கலக்கி விற்றுருக்கிறேன். கொய்யாக்காய் தோப்புல போய் பறிச்சுட்டு வருவேன். என்னுடைய வறுமை தான். மூணு கிலோ நாலு கிலோ கொய்யாக்காவை போய் மணிமங்கலம் மணிவாக்கம் உள்ளே போய் கொய்யா தோப்பு இருக்கும். அப்போது ஒருத்தர் இருப்பார், அவர் தாத்தா கிட்ட போய் அப்போ ஒரு கிலோ கொய்யாக்காய் நாலாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபான்னு சொல்லுவாங்க.
ம்.
பத்து கிலோ கொய்யாக்காய் போய் மூட்டையில் தூக்கிட்டு வந்து, அப்போ நடேசா ஸ்கூல் எதிர்க்க கடை எங்களுது, சின்ன வண்டி கடை.
ம்.
அப்போ வந்து அந்த கடையில வந்து கொய்யாக்காய், மாங்காய், கூல் ட்ரிங்க்ஸு, ரஸ்னா, மோர் இதெல்லாம் போட்டு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா வியாபாரம்னா பெரிய விஷயம். அப்படி இருந்தும் என்னால் வந்து வறுமையை என்னால் தாங்க முடியாம தான் எங்கள் அம்மா கிட்ட வந்து கடையை கேட்டேன்.
ம்.
மார்க்கெட்டில் எங்காவது ஒரு மூலையில் அப்படி போட்டுக்கிறோமான்னு. அப்படியே எங்கள் அம்மா கொடுக்கறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் அங்கங்கே நான் போட்டு பொழைச்சோமா, அங்கங்கே என்ன அதிரடிச்சு இங்கே போடாத அங்கே போடாத எடுத்து தூக்கு அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இங்கெல்லாம் போடாத, பெட்டி வந்து இப்படி ஒரு தக்காளி பெட்டி மாதிரி ஒரு சரக்கு போட்டிருப்பேன், அந்த சரக்கை காலால எட்டு வச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, இன்னைக்கு இருக்காங்க.
ம். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ரொம்ப கோவமா இருக்கும்ல?
அழுதுட்டு போவோமா, நாலு குழந்தைங்களை காப்பாற்றணும்ல, எவ்வளோ அவமானங்களெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன். இன்னைக்கு நான் சிரிச்சு பேசுறேன், ஆனா மன மனசுக்குள்ள அவ்வளோ குமுறல் இருக்கு. அன்னைக்கு என் நாலு குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட ஆள் கிடையாது.
ம்.
ஒரு நாளைக்கு கடை வைக்கலனாலும் என்னை கூப்பிட்டு வச்சு இந்த உன் பசங்களுக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு சோறாக்கி போடுன்னு சொல்ல ஆள் கிடையாது எனக்கு.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஒரு ஆறாம் கிளாஸ் தான்மா, ஆறாம் கிளாஸ் தான்.
ஆறாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கீங்க.
அதுவே படிக்க வைக்க முடியல, நூற்றி ஐம்பது ரூபா ஃபீஸ் கட்ட முடியாமல் நிறுத்திட்டாங்க எங்கள் அம்மா.
ஓ.
ஆமாம். ரெண்டாவது எங்கள் அக்கா கல்யாணம் ஆன உடனே வீட்டில் சமையல் பண்ண ஆள் இல்லைன்னுட்டு படிப்பு அதால் கெட்டு போச்சு எனக்கு. ஆனால் நல்லா படிப்பேம்மா. இங்கே தாம்பரத்தில் பேபி ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் படித்தேன்.
படிக்க ரொம்ப பிடிக்கும்.
இன்னும் கூட அந்த டீச்சருங்கெல்லாம் வருவாங்கம்மா, அவங்கெல்லாம் அதோடைய வெறி தாக்கம்னு கூட சொல்லலாம். என் பசங்களெல்லாம் இந்த அளவுக்கு படிக்க வச்சு அவங்கவுங்கள ரெண்டு ரெண்டு டிகிரி வாங்கி அவங்கவுங்க ஒரு வெறியோடு படிக்க வச்சேன்னு சொல்லலாம்.
ம். ஆ. அண்ட் நீங்க சொல்லும் போதே என் கணவர், என் பசங்க, என் கணவர், என் பசங்கன்னு சொல்லிட்டீங்க.
என் வாழ்க்கையே உலகமே அதானம்மா.
ஆமா.
ஆ
சோ அந்த மாதிரி உங்க பசங்க கிட்ட பேசலாம் நெக்ஸ்ட். சோ கூப்பிடுறீங்களா உங்க பசங்களை?
ஆ ஆ இருக்காங்க. ரேணுகான்னு இவங்க பெரிய பொண்ணு, ப அவங்க லாஸ்ட் பையன், அவங்க தான் நாலாவது பையன்.
ஓகே ஓகே, வாங்க வாங்க.
வா கிட்ட வாங்க.
இன்னொருத்தவங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க அவங்க ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க நந்தனா காலேஜில்.
ம்.
இன்னொரு பையன் வந்து சினி இதில் என்னம்மா அது மணி என்னம்மா இருக்கிறான், அது கூட சொல்ல தெரியாதுமா.
ஓகே, அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காரு.
ஆ ஆமாம், ஒரு அரண்மனை கோட்டை இவங்கெல்லாம்.
ஓகே,
நான் கோட்டைக்குள்ளே இருக்கிற மகாராணி மாதிரி என்னை வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை.
சொல்லுங்க. நிறைய சொன்னாங்க இந்த மாதிரி என் பசங்க, என் கணவர், என் பசங்க கணவர்.
ஆ.
உங்க மகாராணி பத்தி எங்க கிட்ட சொல்லுங்க.
<laughs>
எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது, இவ்வளோ அன்பை வந்து வெளியிலேருந்து ஒருத்தவங்க கொடுக்க முடியுமா? ஏன்னா சின்ன வயசுலேருந்து பெருசாக வந்து எங்கள் அப்பா அம்மா நாங்கள் நாலு பேர் அவ்வளோதான் பாசம் அப்படின்னா வந்து எங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்தோம். அந்த மாதிரி எங்களுக்கு பெருசாக வந்து நாங்கள் கிடைச்சது கிடையாது.
யாருக்கு யார் வீட்டுக்கு நான் கூட்டு போனதில்லை. நாலு பசங்களை கூட்டு போனாலே ஒரு மாதிரி பார்க்குற சூழ்நிலையில இருந்தேன் நான். நாலு பசங்களை கூட்டு போனாலே நிறைய பேர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதனால நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன். ஏன்னா நல்ல துணிமணிகள் இருக்காது. இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் சொல்கிற மாதிரி இருக்குது. நல்ல துணிமணிகள் இருக்காது, நல்ல ஒரு போட்டுன்னு போகிற ஒரு கம்மல் மூக்குத்தி கூட இருக்காது என்கிட்ட. அதனால நான் நிறைய ஃபங்க்ஷனில் அவாய்ட் பண்ணேன். நிறைய பேர் எனக்கு அந்த நேரம் பத்திரிக்கை வைக்க கூட தயங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க.
உண்மையாக சொல்ல போனால் இவங்க வந்து ஆக்சுவலாக பை கேரக்டர் வைஸ் குழந்தை தான், ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தை. எங்கள் அப்பா எங்களுக்குலாம் வந்து ஏம்மா இவ்வளோ இதுவாக இருக்கீங்க, புதுசாக ஏதாவதுனா கூட குழந்தைங்க வந்து போட்டு நல்லா இருக்கா பாரு அப்படின்னுவாங்க இல்லையா?
ஆமாம், அது உண்மைதான்.
அந்த மாதிரி எங்கள் அம்மா ரொம்ப குட்டி குட்டி விஷயத்த வந்து ரொம்ப பெருசாக வந்து சந்தோஷப்பட்டுக்குவாங்க. ஸோ வந்து எங்கள் அம்மாவுக்கு அடுத்து இந்த கடையில் அதிகமாக உழைச்சது இந்த எங்கள் அப்பா அம்மாவுக்கு அடுத்து ரொம்ப வந்து உள்ளே இறங்கி பிறந்ததுலேருந்தே ஒரு குழந்தை வேலை செய்யும் அப்படின்னா வந்து இவன் தான் ஹரிகிருஷ்ணன்.
எங்கள் பையன் ரெண்டாவது பையனும் இவனும் தான்.
சரி, கடை
இவன் கடைக்குட்டி.
அந்த கடையில் ஹார்ட் ஒர்க் பண்ணது பால பாலமணின்னு ஒரு பையன், மூணாவது பையன். அவன் வந்து டைரக்டராக இருக்கான்.
அவன் அவன் வந்து எயித்து standard Eighth standard படிக்கும் போதே வந்து எப்படின்னா கிளாஸ் ஸ்கூலுக்கு போவான் வருவான்.
ரொம்ப hard work.
அவ்வளோ பெரிய வண்டி அதை வந்து தள்ளுவான்.
தள்ளு வண்டிமா அப்போ தள்ளு வண்டி மூணு வண்டி சரக்குமே மீட்டிங் போட்டால் அந்த மூணு வண்டி எடுத்துன்னு போய் வேற எங்கன்னா விடணும். அந்த வண்டி விடுற இடத்துல கூட சண்டை வரும். இங்கெல்லாம் விடாதீங்க, அங்கே விடாதீங்க, அவங்கவுங்க அதிரடிப்பாங்க. என் பசங்க அந்த வண்டியை தள்ளின்னு, இவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன பசங்க தான், அவ்வளோ வெயிட்டை தள்ளிக்கிட்டு இவங்க ரோடு ரோடாக அலைவாங்க பாரு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு.
என்கிட்ட ஒரு பழைய ஃபோட்டோ இருக்கு, எனக்கே சர்ப்ரைசிங் அந்த ஃபோட்டோ என்கிட்ட இப்போ இருக்கிறது. நான் உங்களுக்கு அதை வந்து காட்டுறேன்.
உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அதை
இவன் வந்து இப்போ இப்படி இருக்கான்ல, அவன் எத்தனை வயசுல இருந்து உழைக்கிறான் அப்படிங்கிறதுக்கு அது ப்ரூஃப்.
அதை நீங்க பாத்துக்கலாம்.
ஆக்சுவலா எங்க அம்மாவுக்கு அடுத்து இவனை எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி அவன் இவன் இவன் இவன்ட்ட நிறைய கேளு.
சொல்லுங்க.
சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
நிறைய சொல்றாங்க உங்களை பத்தி.
அவங்க வந்து நிறைய நான் நிறைய அவங்க நேர் நேராக பார்த்துருக்கேன். நான் கம்பல்சரி ஒரு மாதிரி ஆகிடுவோம் நாங்கள். ஏன்னா வந்து அவங்க சொல்கிறது வந்து அந்த மாதிரி சொல்லி அது சொல்லி சொல்லி தான் வளர்த்துருக்காங்க சின்ன வயசுலேருந்தே. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்திருக்குது, இந்தந்த பண்ணி தான் வந்திருக்கிறது, இந்தந்த பூ விற்றுருக்குது, எல்லாமே சொல்லி சொல்லி தான் வளர்த்துருக்குறாங்க. அதனால் வந்து அம்மா கூடயே ட்ராவல் பண்ணனால வந்து அவங்க வழியிலேருந்து பாதி எடுத்துக்க தான் பார்க்குறோம் நாங்கள்.
அப் அப்பாக்களுக்கு வந்து பாசம் வந்து காட்ட தெரிய காட்டுறதே கொஞ்சம் வந்து வித்தியாசமா காட்டுவாங்க.
எங்கள் அப்பா வந்து இதுவாக கட்டுவார்.
டேய் நான் சாப்பிடு சாப்பிடு தெரியாம அடிச்சுட்டேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எங்க அப்பா அப்படித்தான். அவரும் மனசளவுல குழந்தை, ரொம்ப சின்ன குழந்தை, சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். எங்க அப்பா அம்மாவோட உலகமே ஆக்சுவலா நாங்க நாலு பேர்.
என்னுடைய உலகமே என் குழந்தைங்க தான்மா.
சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
அது வந்து நாங்க நாலு பேர் தான்.
ஆமா,
உண்மைக்கு சொல்ல போனா தெரியல எனக்கு அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியல. வாழ்ந்ததே எங்களுக்காக தான். பெருசா அவங்க சந்தோஷமா தனியா வெளில இது பண்ணி போயோ நாங்க தான் கத்துறோம், போங்க ரெண்டு பேரும் தனியா போங்க, சந்தோஷமா இருங்க, எதுக்கு எங்களை கட்டிக்கிட்டு எல்லா இடத்துக்கும் எங்களை கூட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, இல்ல நாலு பேரா போகணும், எல்லாம் குடும்பமா போகணும், எல்லாம் ஃபேமிலியா போகணும் அப்படின்னுவாங்க.
இந்த அளவுக்கு நான் பேச காரணமே என் பிள்ளைங்கன்னுவேன். எனக்கு பேசக்கூட தெரியாதுமா, என் வீட்லயே என்ன லூசுன்னுவாங்க. ஆமாம்மா, நான் சின்ன வயசுலயே என்ன எல்லாரும் மட்டம் தட்டி
ஆமா ஆமா, எங்க அம்மா வந்து
உங்க சொந்தக்காரங்க.
தான் பேச, என் கூட பிறந்தவங்கள அது விளையாட்டா பேசுவாங்க, லூஸ் மாதிரி பேசுது அது. அந்த மாதிரி எனக்கு பேச தெரியாது. நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன். எங்க பாட்டி கூட இருக்கும் போதுலேருந்து எங்க அம்மா கூட வாழ்ந்ததை விட எங்க பாட்டி கூட இருந்தது தான் அதிகம். அதான் சொல்றேனே, ஒளிச்சு வைக்க தெரியாது எனக்கு. ஒளிச்சு வைக்கிறதே எடுத்தாந்து சபையில போட்டு உடச்சிடுவேன் நான். அந்த மாதிரியான கேரக்டர். அதனால லூ அந்த மாதிரி என்னை என் கூட பிறந்தவங்களே கிண்டலா பேசுவாங்க. அப்படி அந்த மாதிரி கேரக்டர் தான் நான். அந்த அது அதுலேருந்து இன்னும் நான் வெளியே வரலை. என்னை வெளியே கொண்டு வந்து உலகத்துக்கு என்னை வந்து அறிமுகப்படுத்துறது என் பிள்ளைங்களும் என் வீட்டுக்காரரும் தான். அதை நான் சொல்லிக்கிறதுல நான் பெருமை கொள்றேன்.
கடைக்குட்டி சிங்கம் நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
அது இவன் தாங்க.
ஆ.
எக்ஸாக்ட்லி அதே மாதிரிதான் எல்லாமே பண்ணுவான். ஒண்ணுமே இல்ல. என்னது எங்க அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து காசு சேர்த்து காசு, எங்க அப்பாவுக்கு அடுத்து காசு சேர்த்து காசு சேர்த்து காசு சேர்த்து
ஆமா, இவன் தான் அந்த சின்ன கடைன்னு சொன்ன பாத்தீங்களா, அவன் தான் வாங்கி கொடுத்தது இந்த நகைலாம்.
இந்த வளையல வந்து அவன் தான் வாங்கி கொடுத்தான்.
இவன் தான் வாங்கி கொடுத்தான். ஒரு ஒரு வாட்டியும் காசு சேர்த்து சேர்த்து ஒரு நாளைக்கு நூறு இரநூறு இன்னைக்கு கூட சீட்டு கட்டுவான்.
காசு
சீட்டு கட்டி எனக்கு நகைங்கன்னு வாங்கி கொடுத்தது இவன் தான். அவங்க அப்பாவுக்கு அடுத்தது இன்னமும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கான்.
சண்டை போட்டு அவனுக்கு வந்து இதை போட்டு விட்டோங்க. ஆனா அவன் அதிகபட்சமா விரும்புறது இந்த ருத்ராட்சமும் இந்த மட்டும்தான் அவன் கழுத்துல இருக்கும்.
நகை மேலாம் ஆசைப்பட மாட்டான். அவங்க அப்பா மாதிரி, அவங்க அப்பா மாதிரி கேரக்டர் தான். வாங்க போடவே மாட்டாங்க. தங்கமே யாருக்கும் பிடிக்காது. நான் எனக்கு போட்டு பாக்குறாங்க.
ஆஹ்
ஏன்னா நான் வந்து கவரிங் மூக்குத்தி போட்ட வாழ்ந்தது தான் அதிகம். அம்மா இப்படி வாழ்ந்தாங்க, இப்படி நகை இல்லாம துணி இல்லாம பஞ்சத்தோட இருந்தது.
அவங்க ஆசைப்பட்டதை நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம் நாங்கள், அவ்வளோதான். எங்க அம்மா எப்பவுமே வந்து ஒரு மாதிரி ஒரு பிரின்சஸ் தான் அவங்க எப்பவுமே.
நீங்க சொல்லியிருக்கீங்களா, இல்லம்மா என் வீட்டுல இருங்கம்மா, எதுக்கு நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.
இது சொன்னதே இல்லம்மா. அப்படி
என்ன இருக்கு
அந்த மாதிரி ஒரு நிலைமையே வரல. என்ன விஷயம்னா, இங்க வந்து இப்ப இப்ப சிம்பிளா சொல்ல போனா கோயிலுக்கு போறோம், நம்ம வந்து சாமி பார்க்கணும், நம்ம வந்து கடவுள் எப்படியாவது நம்ம நல்லபடியா கா பாத்துடணும் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கும் இல்லையா?
வரல இன்னும். ஓகே. ம்
அப்படி இங்க வர்றவங்க எல்லாருமே அம்மா அப்பாவுக்கு தான் வராங்க.
ம் வலையில தாண்டி.
வளையல தாண்டி இங்க வந்து வர மக்கள் வந்து வளையலுக்காக வளையல் வாங்க வராங்க. அதையும் மீறி என்னன்னா அவங்க கையால வாங்க தான் வராங்க.
ம்
சென்டிமெண்ட் பாக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு வந்து ஒரு ஆசை, ஒரு கனவு, இது இவங்க ஒரு நம்பிக்கை தானே. நான் கூட வந்து எப்படின்னா இங்க போய் இது பண்ணா அது நடந்துரும் கடவுளேன்னு நினைச்சுப்பேன் இல்லையா? சோ அந்த மாதிரி. சோ அவங்களால இவங்களை இவங்களை வீட்டுல வச்சுக்க அவங்களே ஆசைப்பட்டா கூட வந்து கா சாயந்தரம் புறப்பட்டு வந்துருவாங்க.
முடியலம்மா. ஆமா, ஃபோன் பண்ணியாவது வந்துடுவோம்.
உழைச்ச காலு உழைச்ச கை நிக்காதுன்ற மாதிரி அவங்க கடையில தான் எப்பவுமே இருப்பாங்க.
ஆனா எனக்குன்னு ஒரு சின்ன ஆசை நிறைய இருக்குமா.
நல்ல ஒரு தனிமையாக ஒரு வீடு கட்டி, விவசாய நிலத்துல நடுவில் வீடு கட்டி பசுமையாக தோட்டத்தை போட்டுட்டு என் பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் பண்ணி பேரன் பேத்திங்களை மட்டும் எங்ககிட்ட விட்டுட்டு அந்த வாழ்க்கையை வாழணும்னு ரொம்ப ஆசை.
இது எதிர்பார்த்தீங்களா?
அது
இது கேள்வி சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட?
ஆமாமா.
இதை நான் சொல்லி தானே வளர்த்துருக்கேன்.
ஓ!
சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி நான் இடம் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு மனசு ஒரு ஆத்ம திருப்தி தர இடம் அது. கொல்லிமலைக்கு கீழே சோளக்க சோளக்கதிர்காடுன்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
அங்கே அங்கே தான் எனக்கு வந்து நான் எனக்குன்னு த ஒரு வீடு கட்டி வாழணும்னு ஆசை, ரொம்ப ஆசை. நானும் எங்கள் வீட்டுக்காரும் என் பே பேர பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டு வாழணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது அதை நிறைவேற்றுவாங்க என் பசங்க, அதை நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கண்டிப்பா. அவங்க அழகா வளையல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. உங்களுக்கு அந்த ஆசைலாம் இல்லையா? வளையல் போடணும் அதெல்லாம்?
இல்ல நிஜமா இப்ப நீங்க கூப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாது.
ஓ!
ரெண்டாவது நான் எப்பவுமே அம்மா இப்படியே இருந்து பழகிட்டாங்க.
ம்.
அ இப்போ எப்படி சொல்றது, இப்ப நிறைய யூடியூப்ல வர அவங்க அம்மா எப்படி இருக்காங்க, நீங்க இப்படி இருக்காங்க இருக்கீங்க, என்னது உங்க அம்மா வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க வந்து இதை சொல் இப்போ நீங்க மாடர்னா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ட்ரவர்சியெல்லாம் நிறைய போயிருக்கு.
ஓ!
என்னன்னா எனக்கு எனக்கு வளையல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இன்னொரு விஷயம் கேட்டால் நீங்கள் அவங்க பொண்ணான்னு நிறைய பேர் கேட்பாங்க.
<laughs>
அதுதான் பெரிய காமெடியே.
ஆமா, நீங்க வந்து அவங்க பொண்ணு தானா, ஏதோ முகஜாட கொஞ்சம் ஒத்து போகுது அப்படின்றதுனால நம்பிடுறாங்க.
ஆ.
இல்லைன்னா அது கூட நம்ப மாட்டாங்க. நீங்க வந்து அம்மா மங்களகரமா இருக்காங்க, நீங்க ஏன் அதை வைக்க.
ஆ.
ஆக்சுவலா நான் எப்போன்னா எனக்கு ரெண்டு தம்பிங்கன்னு சொன்னல, என்னையும் சேர்த்துக்கோங்க, நானும் பையன் மாதிரி தான்.
மூணு. ஆ.
ஸோ அப்படியே இருந்து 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 கோயிலுக்கெல்லாம் போகும்போது நான் புடவை கட்டிப்பேன். அம்மா மாதிரியே தான் வந்து நான் வந்து புடவைலாம்
ம்.
பார்த்துருக்கலாம் நீங்கள் கோவில் திருவிழாலாம் போகும்போது புடவை கட்டின்னு வருவாங்க.
கட்டுறது அதெல்லாமே பண்ணுவேன்.
ம்.
இங்க வந்து ஏறணும் இறங்கணும், கடைக்கு வந்தா வந்து இது மேலெல்லாம் ஏறணும், புடவை கட்டிட்டு ஏற எனக்கு தெரியுமா நீங்க சொல்லுங்க.
ஆமா.
நான் இந்த மாதிரி ஏதாவது ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா கொண்டெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு, நான் இன்டர்வியூக்காக இப்படி லூஸாக விட்டுருக்கேங்க. நீங்க பாத்தீங்கன்னா நான் கொண்டை தான் போட்டிருப்பேன், ஃபுல்லா ஏறுறது இறங்குறது அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
அதனால நான் போடல. ரெண்டாவது வளையல் எப்பவுமே போடுவேன்.
ம்.
ஆனா என்னன்னா எனக்கு ஒரு ஹேபிட்டு, காலையில வரேன்னா புது வளையல எடுத்து போட்டுப்பேன், அதை அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவேன்.
ஆ. ஆ.
ஒரு ஒரு கபோர்டு ஃபுல்லாக வளையல் தாம்மா வச்சுருக்கு. ஆமாம்.
திட்டுவீங்களா? ஐயோ! புது வளையல் எதுக்கு அப்படின்னு.
ஆ அவங்க அப்பா திட்டுவார், நான் திட்ட மாட்டேன், அவங்க அப்பா திட்டுவார்.
ஆ.
போடுறது நல்ல விஷயந்தான், அதை நீ வந்து ரெகுலர் பண்ணிக்கோன்னுவார்.
ம்.
வீட்டில் அவ்வளோ வளையல் எல்லாமே எடுத்துகிட்டு போய் வச்சுன்னா அது பெட்ரூமில் ஃபுல்லாக ஒரு கபோர்டு ஃபுல்லாமே அதுதான் இருக்கும்.
ஏன் இன்ஸ்டாகிராம்ல பார்க்க என் கை தாங்க டெமோ ஃபுல்லா
ஓ!
டெமோக்கு ஏன்னா அது காலையில் வரும்போது ஃப்ரீயாக தான் வருவாங்க, போட்டு காட்டுறதுக்கு அவங்க கை தான்.
எல்லாத்துக்கும்.
ஏன்னா என் கையிலேருந்து அப்பப்போ கழட்ட முடியாது இந்த வளையலை, ஆனால் அவங்க கையில் போட்டு காட்டுறதுக்கு அவங்க தான்.
ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ என் தங்கச்சி கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். என் தங்கச்சி வீடு, எங்கள் தங்கச்சிக்கு பக்கத்துணையாகவும் அவங்க வீட்டுக்காரர் அவர் ஒரு எடிட்டர், அதனால அவருக்கு கொஞ்சம் நல்லா ஒரு இருக்கனால அவங்க சப்போர்ட் இருக்குது.
ம். ம்.
ஆனால் எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் நான் இந்த துறையில் வந்தேன்னா பெரிய விஷயம் அது.